ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு காரியத்துல நாம் தத்தளித்து கொண்டிருக்கிறோம் அல்லவா? ஏதோ ஒரு நெருக்கத்தின் நிமித்தம், மனவேதனை நிமித்தம், பிள்ளைகளுடைய காரியங்கள் நிமித்தம், தேவைகளின் நிமித்தம் இந்த நாட்களில் தத்தளிக்கப்படுகிறவர்களாய் காணப்படுகிறோம். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, எந்த காரியத்தில் நீ தத்தளித்து கொண்டு இருக்கிறாயோ அந்த தத்தளிக்கிற காரியங்களை உங்களை விட்டு அவர் என்ன செய்ய போறாராம்? நீக்கி போட போகிறாராம். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 51ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம். உன் தேவனுமானவர் சொல்லுகிறதாவது என்னவென்றால், இதோ தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆம் பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் சொல்றாரு, உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுகிறேன். உன்னுடைய குடும்பத்துல என்னென்ன காரியத்துல தத்தளித்து கொண்டிருக்கிறாயோ அந்த தத்தளிப்பின் பாத்திரத்தை இந்த நாட்கள் உன் கையிலிருந்து நான் நீக்கி போடுகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, அநேக காரியங்கள்ல இந்த நாள்ல பிரச்சனைகள் நிமித்தம், வேதனைகள் நிமித்தம், கடன் பாரத்தின் நிமித்தம், இந்த நாட்கள்ல இந்த வேலை செய்கிற இடங்களில் இருக்கிற பிரச்சனைகள் நிமித்தம் நீ கண்ணீர் வடித்து தத்தளித்து கொண்டு இருக்கலாம். ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இப்படிப்பட்ட சூழ்நிலை காணப்படுது? ஏன் என்னுடைய வாழ்க்கையில மட்டும் இப்படி வேதனையான காரியங்கள் சம்பவிக்கிறது? ஒவ்வொரு நாளும் கூட ஒவ்வொரு காரியத்துல நான் தத்தளித்து கொண்டு இருக்கிறேன் ஆண்டவரே என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இந்த நாள்ல சொல்றாரு, உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து அவர் நீக்கி போடுகிறவராய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, என்னென்ன காரியத்திலெல்லாம் நீங்க வேதனைப்படுகிறீர்களோ, என்னென்ன காரியத்திலெல்லாம் நீங்க துக்கப்படுகிறீர்களோ, எந்த காரியத்திலாம் தவித்து கொண்டு இருக்கிறீர்களோ, அந்த தத்தளிப்பு உங்களுடைய வாழ்க்கை விட்டு மாறப்போகிறது. அந்த காரியங்கள் உங்களுடைய குடும்பத்தை விட்டு மாறப்போகிறது. கர்ப்பத்தின் கனி இல்லாத சூழ்நிலை நீ தத்தளித்து கொண்டு இருக்கிறாயா என்று அன்றைக்கு ஆண்டவர் உனக்கு தத்தளிப்பை பாத்திரத்தை எடுத்து போட்டு கர்ப்பத்தின் கனியை கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த நாட்டில் உன் பிள்ளைகளுக்காக நீ கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாயா? உன் பிள்ளைகளுடைய கண்ணீரை மாற்றும்படியாக அந்த தத்தளிப்பை மாற்றப் போகிறார். எந்த பிள்ளையை மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி நீ ஒவ்வொரு நாளும் போராடி தத்தளித்து ஜெபித்து கொண்டு இருக்கிறாயோ அந்த காரியத்துல ஒரு மாற்றம் கடந்து வரப்போகிறது. பயப்படாதீங்க, கண்களை மூடி ஜெபிப்போம்.
அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. குடும்பத்தில் பலவித தத்தளிப்புகள், பிள்ளைகளுடைய காரியங்களில தத்தளிப்புகள் ஆண்டவரே, இந்த நாட்டில் வேலை ஸ்தலங்களிலே தத்தளிப்புகள் ஆண்டவரே, கடன் பிரச்சனை நிமித்தம் தத்தளிப்பு, கர்ப்பத்தின் கனி இல்லாத சூழ்நிலையில ஒரு தத்தளிப்பு, எத்தனையோ விதங்கள்ல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய வாழ்க்கையில் ஆண்டவரே தத்தளிப்புகளோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்கப்பா. இன்றைக்கு நீங்க அவங்கள பார்த்து தான் சொல்லியிருக்கீங்க, உன் தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுவேன் என்று சொல்லி. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் தகப்பனே. இந்த நாளை நீ நீக்கி போட்டதற்காக உமக்கு நன்றி செலுத்துறோம். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே, இந்த நாட்களில் என் நாமத்தினால் எதை கேட்டாலும் உனக்கு செய்வேன் என்று சொன்ன வார்த்தையின்படி அவர்கள் கேட்கிற அனைத்தையும் நீர் கொடுத்து கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.